சங்கத்தினுடைய தலைவர் செல்வராஜ் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அல்லது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பட்டு விவசாயிகள் வந்து இன்றைக்கி சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாக தொடர்ந்து நம்ம வந்து மத்திய சில்க் போர்டாக இருந்தாலும் சரி, மாநில அளவில் இருக்கக்கூடிய பட்டு வளர்ச்சித்துறையாக இருந்தாலும் சரி, விவசாயிகளுடைய கோரிக்கையை முன்னிறுத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறோங்கிறத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். பட்டு விவசாயிகள் அனைவருக்கும் நாம் என்ன முன் வைக்கிறோம்னு சொல்லிச்சுன்னா, கொரோனா காலத்திற்கு பின் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்திலேயே வந்து பட்டுக்கூட்டை எங்கே விற்க முடியும், வைக்க முடியாத நிலைமை, பட்டு விவசாயம் என்ன பண்ணுறதுனே தெரியாத நிலைமையில் அன்றைய காலகட்டத்தில் சிரமப்பட்டாங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பட்டு விவசாயிகள் வந்து எண்ணற்ற முறையில் பல்வேறு சிரமங்களுக்கு இடையில தான் வந்து இதை வந்து கொண்டு போயிட்டு இருந்ததுங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத ஒன்று பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் அநேகமாக தமிழ்நாட்டில் வந்து அநேகமாக ஈரோடு மாவட்டத்தினுடைய மண்டல அளவு இருக்கக்கூடிய அதிகாரிகள் முன்னாடி ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தையிலையும் கூட பட்டு விவசாயிகளுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக அன்றைய தினம் நம்ம சொன்னோம். சொன்னது வந்து உண்மையாகவே சரியான விஷயந்தான், இதை வந்து சரி பண்ணுறேன்னு சொல்லி பட்டு வளர்ச்சித்துறை சொன்னாங்க. அதே போல் விலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்மளுடைய உற்பத்தி பண்ணக்கூடிய கூட்டுக்கான ஒரு 500 ரூபாய்க்கு கீழே விற்றுதுன்னு சொல்லிச்சுன்னா விவசாயி வந்து நஷ்டத்தை தான் சந்திப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பட்டியலிட்டே சொன்னோம். அது இன்னைக்கு வந்து உண்மையான விஷயமாகத்தான் இன்னைக்கு வந்து இருக்குது. ஏன்னா 500 கீழே விற்கும்போது, தொடர்ந்து விற்கும்போது பார்த்தீங்கன்னா பல விவசாயி வெளியே போகக்கூடிய நிலைமை என்பது உருவாச்சுங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் முட்டை சார்ந்த பிரச்சனைகள், அதே போல் இளம்புழுவில் தூய்மைத்தன்மை இல்லாத பிரச்சனைகள், அதே போல் அங்காடியில் வந்து இருக்கக்கூடிய விதிமுறைகளை சரியாக அமல்படுத்தாது இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே போல் விவசாயிகிட்ட வந்து கூடுகளை வாங்கி கொண்டு பணம் கொடுக்காத பிரச்சனைகள், இப்படி வந்து ஏராளமான பிரச்சனைகளை பட்டு விவசாய சங்கம் வந்து நம்ம தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாய சங்கம் வந்து தொடர்ந்து கூர்மையான முறையில் செயல்பட்டுட்டு இருந்தோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செயல்பட்டுட்டு இருக்கும்போதே அநேகமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் நீங்கள் பார்க்கலாம், ஒரு கடந்த ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மொட்டை பெட்டிஷன் போட்டாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தென்காசியில் ஒரு மொட்டை பெட்டிஷன் போட்டாங்க. அப்போ இந்த பெட்டிஷன் போடுவது எங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லிச்சுன்னா, கடந்த ஆண்டு வந்து நாங்கள் இயக்குனரை சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை பெட்டிஷன் சம்பந்தமாக நீங்கள் படித்து பாருங்க, யாரும் ஜெராக்ஸ் எடுக்க வேண்டாம், நீங்கள் படிக்கிறதுக்கு மட்டும் தர்றேன்னு சொல்லி அதில் படித்தோம். அநேகமாக அந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பேர்களையெல்லாம் போட்டுட்டு திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயி பேரை கையெழுத்து போட்டு வச்சிருக்கு. ஏனியா இப்படி மாறி மாறி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இது யார் பண்ணுறதுங்க, இது மாதிரி வந்து வராமல் பாருங்க. அப்போ பட்டு வளர்ச்சித்துறையில் இருக்கக்கூடியவங்க யாரோ திட்டமிட்டு செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த இயக்குநர்கிட்டும் நம்ம சொல்லிட்டு வந்தோம். ஆனால் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ சமீபத்தில் கடந்த மாதம் வந்து அநேகமாக 16ஆம் தேதின்னு நினைக்கிறேன், அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு மொட்டை பெட்டிஷன் சம்பந்தமாக ஒரு விசாரணை.
முழுக்க முழுக்க பட்டு வளர்ச்சித்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் பண்ணக்கூடிய விஷயம்தான் இது. வேற யாரும் வந்து இதில் பண்ணல. விவசாயிகளுடைய பிரச்சனைகளை நாங்கள் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் அதிகாரி மட்டத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுட்டு தான் நாங்கள் வந்து அந்த பட்டு வளர்ப்பு பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஏராளமான பிரச்சனைகள் விவசாயிகளுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பிரச்சனைகளை விட்டுட்டு, அதாவது பிரச்சனைகளுடைய தன்மையை சரி பண்ணுறதை விட்டு போட்டு நீங்கள் வேற பிரச்சனையை கையில் எடுத்துட்டு குழப்ப ஏற்பாடாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அங்காடியில் என்ன நடந்துட்டு இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய நம்ம ரீலிங் யூனிட்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஏமாத்துறாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு வந்து அமராவதி செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 லட்ச ரூபா அநேகமாக 3 மாவட்டம் இன்னொரு மாநிலத்தை சார்ந்த விவசாயிகளுக்கு வந்து 25 லட்ச ரூபா பணம் வர வேண்டியது இருக்குது. அது சம்பந்தமாக கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலே விவசாயிகள் அந்த செக் போஸ்ட்டில் போய் பேசி அது வந்து முடிவுக்கே வராதப்போ நம்ம சங்கத்தை அணுகிறாங்க. அது சம்பந்தமாக நிர்வாகத்திடம் கொண்டு போய் அதையே நம்ம கடிதம் கொடுக்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற இங்கே உடுமலைப்பேட்டையில் இருக்கிற ஒரு சில அதிகாரி என்ன பண்ணுறான்னா தோட்டம் தோட்டமாக போய் சங்கம் வந்து வரலின்னு சொல்லிச்சுன்னா நான் வந்து பணத்தை வாங்கி கொடுத்துருப்பேன். கேவலமாக இல்லையா? 2 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கிறத யோசிங்க. அப்போ 2 வருஷமாக வந்து நீங்கள் பூரா வாங்கி தின்னு போட்டு வில்லேஜில் கிராமங்களில் போய் பட்டு விவசாயிகிட்ட போய் சொல்கிறது, நான் சங்கம் மாதம் கேட்டுதான் இப்படி ஆகி போச்சுன்னு சங்கத்தை உடைக்கிற வேலையை செய்கிறது, மொட்டை பெட்டிஷன் போட்டு திசை திருப்புற வேலையை செய்கிறது, இதெல்லாம் ஒரு பொழப்பா? நான் என்ன சொல்றேன்னா, நியாயமான அதிகாரி நெஞ்ச நிமித்திட்டு நடங்கியா. நாங்கள் கொரோனா காலத்துலையும் கூட விவசாயி வந்து யார் வீட்டில் போய் கதவை சாத்திட்டு படுக்கல, உற்பத்தி பண்ணி சந்தையில் பஸ் ஸ்டாண்டு சந்தையாக மாறிச்சு பல இடங்களில் கொண்டு வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்து கொண்டு வந்தவங்க தான் விவசாயிகள். யாரும் பயந்து போகல, உங்களை எல்லாம் வாழ வச்சவங்க தான் விவசாயிகள். அப்படி விவசாயிகள் வந்து கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணி பண்ற விவசாயிகளை வந்து நீ கேவலப்படுத்துற அளவுக்கு நீ வந்து மொட்டை பெட்டிஷன் போடுற, அது சம்பந்தமா வந்து திண்டுக்கல்ல போய் உதவி இயக்குநர்கிட்ட மனு கொடுத்துட்டு வந்துன்னு சொல்லிச்சுன்னா இதுவரையில எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்ப ஏதோ இதை நாங்க பார்த்துட்டு சும்மா போயிட்டெல்லாம் இருக்க மாட்டோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளும் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, இந்த சங்கம் வந்ததுக்கு பின்னாடி எத்தனை அதிகாரி புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறான். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதை விட்டு போட்டு விவசாயி மேல நீங்க திசை திருப்பிச்சிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமான்னு நாங்க வந்து கேட்கிறோம். அது என்ன மாதிரி திசை திருப்புற? தப்பா கொடுத்துட்டு தவறா நாங்க கொடுத்துட்டோன்னு சொல்லி நீ தான் சொல்ற, நாங்க சொல்லல. அப்ப என்னன்னா உங்களுக்குள்ள உங்களுக்கு வேலை ஆள் பற்றாக்குறையா அல்லது வேற ஏதாவது பிரச்சனைகளா, உங்களுக்குன்னு ஒரு துறை இருக்குது, நிர்வாகம் இருக்குது, அவங்ககிட்ட போய் சொல்லுங்க. உங்க பிரச்சனைகளையும் கூட நாங்க போய் இயக்குநர்கிட்ட நாங்க பேசுறோம். அவங்களுக்கெல்லாம் இந்தந்த மாதிரி சிரமங்கள் இருக்குதுங்கிறத நாங்க வந்து விவசாயிகள் சந்திச்சுட்டு இருக்கிற பிரச்சனையை ஜேஎஸ் போன்றவங்க பல கஷ்டப்படுற விஷயத்தையெல்லாம் இயக்குநர்கிட்ட சொல்றோம், அல்லது மத்திய பட்டு வாரியத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல நாங்க சொல்றோம். ஆள் பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சொல்றோம். அது எந்த மாதிரி சொல்றோங்கிறத பாருங்க. முழுக்க முழுக்க மற்ற விவசாயம் மாதிரி பட்டு விவசாயம் இல்லை.
இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா மற்ற விவசாயமெல்லாம் வந்து நீங்கள் முன்ன பின்ன இருந்தாலும் கூட அது ஈல்டு வந்துடும். ஆனால் இது வந்து வராது. முழுக்க முழுக்க சயின்ஸோட சம்பந்தப்பட்டது. பட்டு விவசாயம் பண்ணுறவனுக்கு ஆயுள் காலமும் வாழ்கிற வாழ்க்கையில் 2 வருஷம் 3 வருஷம் அல்லது தவறாக மருந்து பயன்படுத்தினான்னா அவனுக்கெல்லாம் 5 வருஷம் 10 வருஷமே உயிரோடும் கூட இருக்கிறது இல்லை. அவ்வளவு சிரமத்துக்கு இடையில முற்றிலுமே மாறுபட்ட ஒரு தொழிலை செய்ய சொல்லி போட்டு பல லட்சங்களை அதில் முதலீடு பண்ணி போட்டு இப்போ அப்படி போயிட்டு இருக்கிற விவசாயிகளை இன்னைக்கு வந்து நீங்கள் திசை திருப்பி மொட்டை பெட்டிஷன் போடுறீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்ல. யார் அது, அதை கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுக்கணும்ல. நாங்கள் தயார். பட்டு வளர்ச்சி துறையில் நீங்களும் வாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க போகலான்னு தான் நாங்கள் 16ஆம் தேதி நாங்கள் சொன்னோம். அப்போ நாங்கள் மேல்மட்டத்தில் போயிட்டு நாங்கள் அது ஒரு முடிவு கொண்டு வர்றோம், நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரையில் நடவடிக்கை எடுக்காம பூசி முழுகக்கூடிய ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். நீங்கள் இன்னொன்றும் கூட இது தொடர்ந்து வந்து இளம்புழுக்களில் பிரச்சனை வருது. அநேகமாக கடந்த ஆண்டு வந்து இன்சூரன்ஸ் காலாவதி ஆகி போச்சு, இன்னைக்கு வரையில் புதுப்பிக்கப்படல. இதை பற்றி பேசுங்க. நீங்கள் நியாயமான அதிகாரி வந்து பேசுகிறாங்க. ஆனால் போலியான அதிகாரி என்ன பண்ணுறான், பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்கிறான். தன்னுடைய பதவிக்காகவும் மற்றதுக்காகவும் வந்து பித்தலாட்டம் பண்ணி தன்னுடைய வளர்ச்சி நோக்கி தான் போயிட்டு இருக்கான் ஒழிய, ஆனால் விவசாயிகள் அப்படி கிடையாது. தன்னுடைய வளர்ச்சியோட பக்கத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கு இப்படி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னால சொல்லி கொடுக்கக்கூடிய நடவடிக்கையில் நாங்கள்லாம் பட்டு வளர்ச்சியை மறுபடியும் மென்மேலும் வளர்த்தணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இந்த சங்கம் செயல்பட்டு இருக்குது. இந்த சங்கத்தை வந்து பொய்யும் பித்தலாட்டம் எதை வேணாலும் சொல்லுங்க, அதுக்கெல்லாம் சளைக்க மாட்டோம், கவலைப்பட மாட்டோம். எங்ககிட்ட நேர்மையும் நாணயமும் இருக்குது. உண்மை விஷயத்தை எந்த இடத்துல வேணாலும் குரலை உயர்த்தி பேசுவான். ஆனா உங்களால பேச முடியலைங்கிறது திண்டுக்கல்ல நடந்த தவறான நோட்டீஸுங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிட்டு, தயவு செய்து அதிகாரிகள் வந்து மனசாட்சியோட பட்டு விவசாயிகளுக்கான கோரிக்கையின் மீது, அவர்கள் படுகிற கஷ்டத்தின் மீது புரிந்து கொண்டு செயல்படுத்தோன்னு, வருங்காலங்களில் புது புது திட்டங்களை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். உங்ககிட்டலாம் சொல்லி முடியலைங்கிறதுனால தான் முதலமைச்சரை சந்திக்கணும்னு கூட ஒரு கடிதம் கொடுத்தோம். நீங்க அந்த கடிதம் சுத்தி வளைச்சு தோட்டக்கலை துறைக்கு போய் ஏனுங்க இது எதுக்கு முதலமைச்சரை சந்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கூட மூடி மறைச்சிட்டாங்க. அப்ப என்னன்னா அரசு மேல கெட்ட அவப்பெயரை ஏற்படுத்துறதுக்காக ஒரு குரூப் செயல்பட்டு இருக்குது. இப்ப தமிழ்நாடு அரசு இருக்குன்னு சொல்லிச்சுன்னா அதன் மேல ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயத்தை வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குரூப் செயல்பட்டு இருக்குது. பட்டு வளர்ச்சித்துறையுடைய இயக்குனர் வந்து இதை கவனிச்சு சரி செய்யணும். நீங்களும் மௌனமா இருந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதுல எந்த விதமான நடவடிக்கை இல்லைங்கிறத நாங்க வந்து பொது வெளியில நீ சொல்ல வேண்டிய இடத்துக்கு போயிரும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். அனைத்து பட்டு விவசாயிகளும் தொடர்ந்து உங்களுடைய கூடுகளை அங்காடிகளில் போடுங்கள். உங்களுடைய உரிமைகளுக்காக எப்பொழுதுமே தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாய சங்கம் உறுதுணையா நிற்கும்.